கேரளா மாநிலம் வயநாடு பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கனமழையால் வயநாட்டில் அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு சிகிச்சையில் உள்ளனர். மேலும் 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துள்ளனர். தொடர்ந்து அப்பகுதியில் மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் உதகை நகராட்சி சார்பாக நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து முகாமில் தங்கியுள்ள மக்களுக்கு உதவும் வகையில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், கூடுதல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, துணைத் தலைவர் ரவிக்குமார் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.